செடியும் கொடியும் செழித்திடும் கனியும் விளைந்திடவே பதியின் பதமே வேண்டுகிறோம். ஜனமும் மனமும் விலங்குகளினமும் நலம் பெறவே தினமும் திருவை தேடுகிறோம். போடும் சூது தீது வன்முறை அதன் பாதை மாறிடவே மறை ஓது போது நெஞ்சமே அவை ஓய்ந்து தூங்கிடவே. இணக்கம் திறக்க இதயம் திறக்க இறைவன் அதில் இருக்க. வேத கோஷம் வேத கோஷம் வேண்டும் பொருள் என்னவோ. லோகம் வாழ்க லோகம் வாழ்க என்னும் வரமல்லவோ. நடைபெறும் துன்பம் மெல்ல விடைபெறும் என்றே சொல்ல யாரோ உரியவரோ. இனி வரும் காலம் நல்ல இனியவை யாவும் செய்ய யாரோ உரியவரோ. அவரடி தேடி தேடி நாதம் போத சாந்தி சாந்தியடா. இதில் ஒரு வாதமேது வேதமென்றால் மனிதநேயமடா.
இப்ப நான் சொல்றத நீ தைரியமா பண்ணு. அப்புறம் உன் பையன் அசோக் உன் வீடு தேடி வரானா இல்லையான்னு சொல்லு.
ஏய் சொல்லுடி, நான் என்ன பண்ணணும்னு சொல்லு. சொல்லு.
இரு, கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு வரேன்.
ஒண்ணு வேண்டாம், நானே உனக்கு மாமியை கொட்ட சொல்றேன். மாமி கொஞ்சம் தண்ணி கொண்டு வாங்களே.
இதோ வந்துட்டேன்.
சீக்கிரமா வாங்கோ. சொல்லுடி,
இரு, தண்ணி வரட்டும் சொல்றேன்.
நான் என்ன பண்ணணும்னு சொல்லு, தண்ணி வந்துரும் சொல்லு.
சாதாரணமா இருக்கல மாமி?
சாதாரணமா இருக்கேன்.
சொல்லேண்டி.
இரு, எல்லாத்தையும் மாமி கேட்கணுமா?
பரவாயில்ல, நானும் இந்த ஆத்துல ஒரு மனுஷிதான்.
ஆமா ஆமா, தேவையில்லாத நேரத்துல நானும் இந்த ஆத்துல ஒரு மனுஷிதான் சொல்லுங்க. தேவையான நேரத்துல கோட்டை விட்டுருங்க போங்க.
இப்படி சொல்லிட்டேல மாமி.
ஏண்டி பாவம் அந்த மாமி உன்னதானே அண்டின்னு இருக்கா, அவளை போய் இப்படி பேசுறியே.
உனக்கு தெரியாது மைத்திலி, இவாளெல்லாம் எங்க வைக்கணுமோ அங்கதான் வைக்கணும். இல்லன்னு வச்சுக்கே என் தலைமையிலேயே ஸ்டூல போட்டு உக்காண்டு என்னையே மிரட்டுவா. நீ சொல்ல, என் வீக்னஸ் தெரிஞ்சுட்டு இப்படி பாடா படுத்துறேடி மைத்திலி.
கரெக்ட். வீக்னஸ், ஒரு மனுஷனுடைய வீக்னஸ் இன்னொரு மனுஷனுக்கு ஸ்ட்ரென்த். ப்ரூவ் பண்ணிட்டேனா?
இப்ப யாரோட வீக்னஸ்ல கைய வைக்கணுங்கிற?
சாம்பு சாஸ்திரிகள்.
சாம்பு சாஸ்திரிகளுக்கு என்னடி வீக்னஸ்?
Goodness, too much of goodness. காந்திஜியை கோட்ஸே சுட்ட போது பெர்னாட் ஷா சொன்னாராம், it is dangerous to be too குட்னு.
Okay, இப்ப சாம்புவ என்ன பண்ணுங்கிற?
முதல்ல உன் பையன் அசோக்க கெடுத்து குட்டிச்சவராக்கினது பாகவதர்.
ஆமாமா, அவன் சொந்த ஃபாதர வேண்டாம்பா, பாகவதர காட் ஃபாதர்பா.
அவர் ஒரு வழியா ஒழிஞ்சார். இப்போ சாம்பு சாஸ்திரிகள்.
ஆமாடி மைத்து, இந்த சாம்பு சாட்சிகள் மட்டும் அசோக் அவாத்துக்கு போகும்போது உன்னை சிஷ்யனா ஏத்துக்க மாட்டேன்னு அனுப்பியிருந்தான்னு வச்சுக்கயே, என் குழந்தை மனசு மாறி ஆத்துக்கு வந்திருப்பாண்டி.
உன் புள்ள சிகை வச்சுண்டு வீடு வீடா பிக்ஷை எடுக்கிறதுக்கு காரணமே அந்த மனுஷன் தான். தனக்கு குருப்பீட வேணும்னா அதுக்கு உன் புள்ளதான் கிடைச்சானா? ஏன் தான் புள்ளைக்கு ஒரு குடுமையை வச்சு தெரு தெருவா அனுப்புறதுக்கு அந்த மனுஷனுக்கு மனசு வந்துதா? அவருக்கு வைதிகத்துல இருக்கிற சந்தேகத்தை டெஸ்ட் பண்ணி பார்க்க உன் பையன் அசோக் என்ன ஸ்பிரிச்சுவல் கினிபிக்கா? இவரு ஆதரவா இருக்கிற தைரியத்தில் தானே இவன் அவாத்தில் தங்கின்னு கூத்தடிக்கிறான். இவரை விட்டா வேற யாராவது இவனை சப்போர்ட் பண்ண முன் வருவாளா? நீங்க இவ்வளவு சொல்லியும் அவன் இன்னும் அங்கதான் தங்கிட்டு இருக்கான். இவரும் மெத்தனமா இருக்காருன்னா it's not good Vasu. Sambu சாஸ்திரிகள் மேல ஆக்ஷன் எடுக்க வேண்டிய டைம் இது.
ஓகே, என்ன பண்ணுன்னு சொல்லு சீக்கிரம்.
எங்க ஆத்துக்காரருக்கு ஒரு போன் பண்ணிட்டு வந்து சொல்றேன்.
ஏய் மைத்து, மைத்து நில்லடி,
ஃப்ரிட்ஜ்ல தயிர் சாதம் இருக்கு, ஜாடியில ஆவக்காய் ஊறுகாய் இருக்கு, கொஞ்சம் எடுத்து போட்டுன்னு சாப்பிடல பிளீஸ். மீதியெல்லாம் சாயங்காலம் வந்து பண்ணி தரேன். பாய்.
சொல்லு மைத்திலி.
மனுஷன்னா கொஞ்சம் பொறுமை வேணும்.
எல்லாம் என் டைம் டி.
கவலைப்படாத வசு, உன்னோட பேட் டைம் போய் குட் டைம் வந்தாதான் நினைச்சுக்கோ. இந்த பிரச்சனையை நான் தீர்க்கிறேன்.
இங்க பாரு மைத்து, இந்த பிரச்சனையை மட்டும் நீ தீர்த்து வச்சுட்டேன்னு வச்சுக்கே, நீ என்ன கேட்டாலும் நான் தரேன்.
அப்படியா? சரி, வரப்போற கிளப் எலெக்ஷன்ல என்ன பிரசிடென்ட் ஆக்குவியா?
அவ்வளவுதானே, செஞ்சுட்டேன்.
Thank you. போப்பா.
என்ன படுத்துறா என்ன?
வசு, இதுக்காக நான் சில குறுக்கு வழிகள் எல்லாம் ஏற்பாடு பண்ண வேண்டியிருக்கும். அத பத்தி நீ கவலைப்படாத. நெட் ரிசல்ட் உனக்கு ஃபேவரபிளா இருக்கும். பச்சை கொடியா சிகப்பு கொடியா யோசிச்சு போன் பண்ணு.
நல்ல பொம்பளை சார் இவங்க. சகுனி துரியோதனுக்கு எல்லாம் கெட்ட புத்தியா சொல்லி கொடுத்தான்னு சொல்லிட்டு உங்க புராணத்துல வரும். அது மாதிரி இந்த அம்மா ஏதாச்சும் சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க.
எங்க புராணத்துல அப்படி வராது. அது சரியா புரிஞ்சுக்கிறது இல்லை யாரும். இதிகாசத்துல மகாபாரதத்துல சகுனி முதல்ல துரியோதனுக்கு நல்ல அட்வைஸ் தான் கொடுக்கறான். மகாபாரதத்துல இதிகாசம் புராணம் இல்லை. வேண்டாம் உனக்கு பாண்டவரோட பகை, ஒரு அர்ஜுனனை தாக்கு பிடிக்கிறதுக்கு முடியுமா, ஒரு பீமனை சமாளிக்க முடியுமா, இதெல்லாம் வேண்டாம், நல்லதில்லை, சமாதானமா போயிடு. ஏதோ அவங்க உரிய பங்கை கொடுத்துரு, அவங்க அனுபவிக்கிட்ட, நீ பாட்டுக்கு உன் பங்கு அனுபவிச்சுக்க, அதுதான் பெஸ்ட் வழி அப்படின்னு சொல்றான். துரியோதனா அதை ஏத்துக்கல.
அந்த மாதிரி ஏத்துக்காதப்ப சரி ரைட் வா, உனக்கு நான் என்ன விரும்புறியா அதை பண்ணி கொடுக்குறேன். இந்த மாதிரி அவங்க அந்த யாகத்துல பண்ணதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு வந்து அவங்க செல்வத்தெல்லாம் கவர வேணும்ன்றான். சரி, இது சண்டை கிண்டை வேணாம், சூதாட்டத்திலே பண்ணலாம்னு சகுனி தான் அதை சொல்றான். அது துரியோதனன் சொல்ல, இது ஈஸியா நான் முடிச்சு கொடுக்குறேன். Because அவன் சூதாட்டத்துல மோசடி பண்ணான்னு ஒரு இது உண்டு, அது கிடையாது. பழிக்கவற்றை ஒரு சாத்திரமென பயின்றோன் அப்படின்னு எழுதுவார் பாரதியார். வியாச பாரதத்திலே அப்படிதான் வருது. அதை ஒரு சயின்ஸ் மாதிரி படிச்சுட்டான் அவன். இந்த டைஸ் போடுறத அவன் 2 போடுன்னா 2 போடும், அது 4 போடுன்னா 4 போடும். அது மோசடி டைஸ் இல்ல அந்த இது. அந்த மாதிரி ஒரு அதை பர்ஃபெக்ட் பண்ணி விட்டான் அந்த ஆர்ட். அவன் தர்மபுத்திரருக்கு வீக்னஸ் தான் ரொம்ப கில்லாடின்னு அவருக்கு மனசு உள்ள ஒரு அபிப்பிராயம் இந்த சூதாட்டத்துல. அதை தவிர ராஜா கூப்பிட்டாக்க போகாம இருக்கக்கூடாது அப்படின்னு ஒண்ணு. நளமகாராஜா கூட அப்படி வருது. அவன் ஒருத்தன் கூப்பிட்டு போய் அவன் ஆடி எல்லாத்தையும் இழக்கிறான். அந்த மாதிரி இவருக்கும் இந்த சபலம் இருக்கு. அவர் இது ரோலை பத்தி யாருமே சொல்றது இல்ல. அவர் வந்து அவருடைய வீக்னஸ் தான். மாட்டேன்னு மறுத்துருக்கலாம், அவர் மறுக்கல. அப்ப சகுனி ரொம்ப தூண்டுறான்னு வச்சுக்கோங்க. அது வியாச பாரதத்தை வரும், பாரதியார் ரொம்ப அழகா சொல்லுவார். அது சகுனி சொல்றத என்னென்னமோ இவர் வந்து முதல்ல அப்படி ஃபார்மாலிட்டிக்கா இதெல்லாம் கூடாது, தப்பு, சூதாட்டம் அது இதுன்னு ரொம்ப சாத்திரம் பேசாது. ஒரு ராஜாக்களுக்குள்ள ஒருத்த கூப்பிடுறான்னா ஒருத்த போட்டிக்கு வராம இருக்கிறதா சாத்திரம்? ஒரு அதை பத்தி போட்டின்னா எவனுக்கு தெரிஞ்சதோ அவன் ஜெயிப்பான், தெரியாதவன் தோத்து போடுவான். வாழ்ப்போர்னா அது முடிஞ்சவன் ஜெயிப்பான், முடியாதவன் தோத்து போயிடுவான். இதுக்கெல்லாம் சூது சதின்னு பேர் சொல்லலாமா? தெரிஞ்சவன் ஜெயிப்பான். ஏன் உனக்கு தெரிஞ்சதுன்னா நீ ஜெயிப்ப, எனக்கு தெரிஞ்சதுன்னா நான் ஜெயிப்பேன், இவ்வளவுதானே. இது போட்டி. மன்னருக்குள்ள எல்லா விதமான போட்டியும் வரும். நீ இதுல போய் நான் நல்லவன் இல்லைன்ற கதையெல்லாம் பேசாத. அதெல்லாம் வெக்கம் கட்டவன் பேசுற பேச்சு. நான் நல்லவனா இல்லையான்றது இங்க அனாவசியம். போட்டிக்கு கூப்பிட்டா சொன்ன வரையா இல்லையான்னு அப்படின்னு பேசுவான். சாத்திரம் பேசுகின்றாய் என தழல்படு விழியோடு சகுனி கூறுவான். சாத்திரம் பேசுகின்றாய் கோத்திர குலமன்னர் பிறர் குறைபட தம்புகழ் கூறுவதுண்டோ? இன்னும் ஒன்னு நீயே பிரைஸ் பண்ணிக்கிற. நாத்திரன் மிக உடையாய் எனில் நம்மவர் காக்கும் பல வழக்கை மாத்திரம் மறந்து விட்டாய். மன்னர் வல்லினி கழைத்தில் மறுப்பதுண்டோ? தேர்ந்தவன் வென்றிடுவான், தொழில் தேர்ச்சி இல்லாதவன் தோற்றிடுவான். நேர்ந்திடும் வாட்போரில் குத்து நெறி அறிந்தவன் வெல பிறன் அழிவெய்துவான்.
ஓர்ந்திடும் சாத்திரப் போர்தலில் உணர்ந்தவன் வென்றிட உணராதான் சோர்ந்து அழிவெய்துவான். இவை சூதென்றும் சதி என்றும் சொல்வாரோ? வல்லவன் வென்றிடுவான், தொழில் வன்மையில்லாதவன் தோற்றிடுவான். நல்லவன் அல்லாதான் எனும் நாணமிலார் சொல்லும் வார்த்தை வேண்டா. வல் அமர் செய்திடவே இந்த மன்னர் முன்னே நினை அழைத்து விட்டேன். சொல்லுக வருவதுண்டேல் மனத்துணிவிலையேல் அதுவும் சொல்லுக. இப்படி நாம கூப்பிட்டதை பாரதியார் வர்ணிக்கிறார். அது வியாச பாரதத்தில் இருக்கிறதே தான் சொல்றாரு. அதுக்கப்புறம் தர்மபுத்திரர் ஒத்துக்கிறார், ஆடுறார். அதுக்கப்புறமா என்ன ஆகுது, கடைசியில திருதராஷ்டிரம் பண்ணி எல்லாத்தையும் கொடுத்தப்புறம் திரும்பி இன்னொரு தரம் துரியோதனன் கூப்பிடுறான். திரும்பி வந்து அடிதான் எல்லாத்தையும் தோக்கிறார் செகண்ட் டைம். சோ அவருடைய வீக்னஸ் வந்து மறைச்சு இதுல பிரயோஜனம் இல்லை. சகுனியை பொறுத்த அளவுல சூதாட்டத்துல அவன் கில்லாடி. அதான் ஒரு சயின்ஸா கத்துண்டான். முதல்ல துரியோதனுக்கு நல்லது சொல்றான், கேட்கல, அப்புறம் இவன் இந்த வழியில போயிடுறான். அண்ட் யுத்தத்துல பிரமாதம் யுத்தம் பண்றான்.
பாக்கலாம்.
மைத்து, பச்சை கொடி.
தாத்தா, தாத்தா.
ராம்சுபா, ராம்சுபா,
குழந்தை, என்னடா இது?
என்னடா எதுக்கு இந்த ஸ்கூட்டர்? சைக்கிளை வாடகை கொடுக்கற மாதிரி ஸ்கூட்டரையும் வாடகை கொடுக்கறாடா.
வாடகைக்கு இல்ல தாத்தா, இது அம்மா எனக்கு கிஃப்டா கொடுத்தாங்க.
கிஃப்டா?
ரொம்ப நல்லா இருக்குடா.
அம்மா என் பர்த்டேக்காக பிரசன்ட் பண்ணாங்க.
பாட்டியால உன் ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு ஒரு பால் பாயசம் மட்டும்தான் வைக்க முடிஞ்சதுப்பா.
பால் பாயசமே சூப்பரா இருந்தது. டெய்லி என் பர்த்டேவா இருந்தா சூப்பரா இருந்திருக்கும்.
என் கண்ணு.
பாட்டி நீங்க உட்காருங்க, ரவுண்ட் கூட்டிட்டு போறேன்.
ஐயோ வேண்டாம்ப்பா, எனக்கு பயமா இருக்கு.
கேர்ஃபுல்லா கூட்டிட்டு போறேன், என்ன நம்பி உட்காருங்க.
இல்ல வேண்டாம், வயசானவடா.
உட்காருங்க பாட்டி, உட்காருங்க
உட்காரண்டி, ஆசைப்படுறேன்.
என்னன்னா நீங்க
பாட்டி,
ஒன்னும் பயப்படாது, முதல்ல அப்படிதான் பயமா தான் இருக்கும்.
உட்காருங்க.
உட்கார் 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 உட்கார்.
இப்படிதானே உட்காருனா?
ராமசுப்பா பத்திரமா விட்டுற பகவானே.
பாத்து மெதுவா போடா கண்ணு.
கெட்டியா பிடிச்சுக்கோ.
இருங்க அண்ணா, நான் புடிச்சுக்கிறேன்.
ஆமா ஆமா. ராமசுப்பா கொள்ளமா விட்டுறா, கொண்டாடா.
பாப்பா மெதுவா மெதுவா.
எங்க பாட்டியும் காணும், ஸ்கூட்டியை காணும், உங்க பேரனையும் காணும், எங்க போனா?
குழந்தை ஆசைப்பட்டா நான் தான் தேவா போயிட்டு வான்னு சொன்னேன்.
நான் ஆசைப்பட்டான் போங்கோ. இப்பதான் என்ன ஏத்திட்டு போய் தெருமுனையில கீழே தள்ளி விட்டான். முட்டியெல்லாம் ஒரே அடி.
ஐயோ, இது ஏன் முதல்ல என்கிட்ட சொல்லல நீ? அவங்ககிட்ட ஜாகிரதையா போக சொல்லிருப்பேனே.
நான் என்ன வேணும்னேவா சாவகாசமா சொல்லிட்டு இருக்கேன்? பயப்படாதீங்கப்பா, என் மாமியாருக்கு ஒண்ணும் ஆகாது.
அஜி, நீ ஏதோ குழந்தைக்கு பர்த்டே கிஃப்டா ஸ்கூட்டிய பிரசன்ட் பண்ணியா? குழந்தை சொன்னான்.
சம்பளம் வசந்தது, அதான் வாங்கி கொடுத்தேன்.
சம்பளம் வசந்ததா? என்கிட்ட இத பத்தி ஒரு வார்த்தை கூட சொல்லலையேம்மா.
இது எதுக்குப்பா சொல்லிட்டு இருக்கணும்? இதெல்லாம் ரொட்டீனா நடக்கிறது தானே.
இல்ல இருந்தாலும் ஆத்துல பெரியவா கிட்ட சொன்னா சந்தோஷப்பட்டிருப்போம். இத பத்தி ஒரு வார்த்தை கூட சொல்லலையேம்மா.
இன்னைக்கு ஞாபகம் இல்ல, விட்டுருங்கோல.
என்கிட்ட சொல்லாட்டாலும் பரவாயில்லம்மா, ஆனா சாமி கிட்ட சொல்லிருந்தா என்ன உச்சி குடுந்திருப்ப. அதுவும் தவிர மாமியார் ஸ்தானத்துக்கு நீ மரியாதை கொடுத்த மாதிரி இருந்திருக்கும்.
போறோம் குழந்தை, நிறுத்துமா.
வந்துட்டான் பாருங்க.
அப்பாடி ஈஸ்வரா,
ஏய் பாத்து பாத்து.
அப்பா எவ்வளவு நன்னா ஓட்டுறான் தெரியுமா அண்ணா? வண்டியில உட்காந்துட்டு போனதே தெரியல. சமத்து.
பாட்டியே சர்டிபிகேட் கொடுத்துடாடா.
தாத்தா நீங்க வாங்க தாத்தா.
நான் அதுக்குடா வரணும்?
நான் உங்களை ஒரு ரவுண்டு கூட்டிட்டு போறேன்.
அது வந்து வந்து போணுமா?
போங்க அண்ணா.
பாட்டி சொல்லுங்க பாட்டி.
என்ன போங்கண்ணா.
பாத்தேடா, யார்கிட்ட சொன்னா காரியம் நடக்கும்னு நல்லா தெரிஞ்சு வச்சிட்டு இருக்கான்.
அப்படின்னு அவசியம் போகணுமா?
நீங்க தான் ஆசைப்பட்டே, போங்கோ
நீங்க போங்க அண்ணா, போயிட்டு வாங்க.
இல்லம்மா, நீ போனா நான் போன மாதிரி தானே.
அதெல்லாம் இருக்கட்டும், நீங்க போங்க அண்ணா.
போங்கப்பா.
விடமாட்டு போட்டிருக்கேன்.
பயப்படாம வாங்க தாத்தா, வாங்க,
வரேன் வரேன்.
போங்க, குழந்தை ஆசைப்படுறாங்க, போங்க.
எனக்கும் இந்த ஸ்கூட்டரை பார்த்த உடனே அதுல 2-3 ரவுண்ட் அடிக்கணும்னு சபலமா இருக்கே.
போயிட்டு வாங்கோ.
பார்த்து ஓட்டுறா. லைசன்ஸ் தான் இருக்கணும்.
கண்ணா,
எடுத்துக்கலாம்.
ஆனா கெட்டியா புடிச்சுக்கோங்க.
தாத்தா பத்திரமா கூட்டிட்டு போடா.
நீங்க ஒண்ணும் சொல்ல வேண்டாம், எனக்கு தெரியும்.
புடிச்சுக்கோ அண்ணா.
ஆமா, பார்த்து போடா, பார்த்து பார்த்து
ஏய் பாத்து ஜாகிரதையா போடா.
கால ஊனி
இருங்க,
உன் வேகத்தை
வச்சுங்க.
சும்மா எரியாதீங்க, இருங்க, பண்ணாதீங்க.
வண்டியில காட்டாத, பாத்து ஜாகிரதையா மெதுவா போடா. இப்பதான் அப்பா சொல்லிட்டு போறார், சம்பளம் வசந்ததை பத்தி மாமியார் ஸ்தானத்துக்கு மதிப்பு கொடுத்து சொல்லிருக்கணும்னு சொல்லிட்டு.
ரொம்ப சந்தோஷம்மா. முன்கூட்டியே சொல்லியிருந்தா இன்னும் சந்தோஷப்பட்டிருப்பேன்.
ஏன் இப்ப சந்தோஷப்பட மாட்டேடா?
அப்படி இல்ல, எல்லாத்தையும் ஆத்துல பெரியவாள்கிட்ட சொல்லி ஆசீர்வாதம் வாங்குறது ஒரு மரியாதை.
நீங்களும் ஆரம்பிச்சுட்டேளா? மாமியார் ஸ்தானத்தை காப்பாத்த பாக்குறார் அப்பா, மாமனார் ஸ்தானத்தை காப்பாத்த பாக்குறேள் நீங்க. அம்மா, அந்த மாதிரி ஸ்தானம்ங்கிறதுலாம் எதுவுமே கிடையாது. எல்லாம் சுய பாதுகாப்புக்காக மனுஷால ஏற்படுத்துன்றதுதான். இல்லன்னா யாரும் மதிக்காம போயிடுவாளோங்கிற பயம். இந்த ஆபீஸ்ல இருக்கு பாருங்க ஹேரார்கி, அந்த மாதிரிதான் குடும்பத்திலயும் சீனியர் ஜூனியர்ங்கிற சிஸ்டத்தை அந்த காலத்திலேயே பெரியவா ஏற்படுத்திட்டா. நான் சீனியர், நீ என் ஜூனியர், நான் அடக்குறச்செல்லாம் நீ அடங்கி போய் தான் ஆகணும், அப்பதான் நாளைக்கு நீ சீனியர் ஆகுறச்ச உன் ஜூனியர் அடக்கி ஆடலாம்னு சொல்லிட்டு சிஸ்டமைஸ் பண்ணிட்டா. இந்த மாதிரி கட்டுப்பட்டி சமாச்சாரத்தை எல்லாம் முதல்ல உடைக்கணுமா? மரியாதை மனசுல இருக்கணுமா? அதை விட்டுட்டு நான் மாமியார மதிக்கிறேன் பேர் வழின்னு சொல்லிட்டு வேண்டா வெறுப்பா கால்ல விழுந்துட்டு மனசுக்குள்ளேயே அவளை திட்டின்னு இருக்கிறது ஹிப்போக்ரசி இல்லையா?
வாடா குழந்தை. போறோம் போறோம் போறோம், நிறுத்து.
அடாடாடாடாடாடா, என்ன ஸ்பீடு, என்ன ஸ்பீடு!
யார சொல்றே?
பேரிடத்தான்.
நீங்க உங்க மாட்டு பண்ண சொல்றேளோன்னு நினைச்சேன்.
ஓ,
சரி, என்ன பத்தி விடுங்க. ஏதோ உங்களை வந்து பார்க்க சொன்னீங்களாமே, அம்மா சொன்னாங்க. என்ன விஷயம்?
உன் முதலாளி அம்மாட்ட பேசிக்கிட்டு இருந்தேன்பா, ரொம்ப நொந்து போயிட்டா அசோக்கு நினைச்சு.
வீட்டு கூட வாசப்படி, ஒவ்வொரு வீட்டுல ஒரு பிரச்சனை, என்ன பண்றது?
உங்க போன் அடிக்குதே.
இதோ உன் முதலாளி அம்மா தான் கூப்பிடுறா. அவகிட்ட நான் அப்புறமா பேசிக்கிறேன். நீ மட்டும் கொஞ்சம் ஒத்துழைச்சா வசுவோட பிரச்சனைய நான் தீர்த்து வச்சிருவேன்.
அதை விட என்ன வேலை? சோறு போடுற முதலாளி நல்லா இருக்கணும், அதான் ஒரு தொழிலாளிக்கு பாக்கியம்.
அசோக் இப்படி ஆனதுக்கு காரணம் சாம்பு சாஸ்திரிகள்னு நாங்க நினைக்கிறோம்.
சாம்பு சாஸ்திரிகளா? அவர் என்ன செஞ்சாரு?
எல்லாத்தையும் உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண முடியாதுப்பா. நாங்க என்ன சொல்றோமோ அதை செய்.
என்னது?
சாம்பு சாஸ்திரிய மிரட்டணும். நீ என்ன சொல்லி மிரட்டுவியோ ஏது சொல்லி மிரட்டுவியோ எனக்கு தெரியாது. அந்த சாம்பு சாஸ்திரிகள் கொஞ்ச நாளைக்கு இந்த ஊரை விட்டே ஓடணும். அசோக் பேர் இந்த மிரட்டல்ல வரவே கூடாது. எதையாவது சொல்லி மிரட்டணும், அவர் இந்த ஊரை விட்டே ஓடணும். எப்ப செய்யற?
என்னால முடியாது.
ஏன் ஏற்கனவே இந்த மாதிரி நீ செஞ்சவன் தானே, என்ன இப்ப பந்தா பண்ற?
வந்தா இல்லம்மா, அது வேற சிங்காரம். இப்ப திருந்திட்டேன், இது வேற சிங்காரம். அதெல்லாம் செய்ய மாட்டான்.
திருந்திட்டியா?
ஆமாம்மா.
ஏண்டா திருந்தின?
ஏண்டா கெட்டு போனேன்னு கேட்பாங்க, ஏண்டா திருந்தினேன்னு கேக்குற முத ஆள் நீதான்.
திருந்தினா திருந்திட்டு போ, ஆனா இத ஒண்ணு மட்டும் செய்.
நான் முழுசா திருந்திட்டேம்மா, எந்த தப்பு செய்ய மாட்டேன். இதுதான் கூப்பிட்டீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் இங்க வந்திருக்கவே மாட்டேன்.
அப்படியா? சரி, நீ பண்ணாட்டாலும் பரவாயில்ல, வேற யாரையாவது ஏற்பாடு பண்ணு, அதையாவது செய்ய.
<laughs> நீ தப்பு செய்யாட்டா பரவாயில்ல, தப்பு செய்ய வேறதான் ஆளை ஏற்பாடு பண்ணுன்னு சொல்றாரு. நானே தப்பு பண்ணலாமே?
செய்.
ஆட ரெண்டும் ஒண்ணுதான் சொல்ல வந்தம்மா. நல்லா இருப்பீங்க, நான் வரேன்.
ஆனா சிங்காரம், இந்த விஷயம் ரகசியமா இருக்கணும். முக்கியமா நாதனுக்கு தெரியக்கூடாது. வசு சொல்லிருக்கா.
எனக்கு இது சம்மந்தம் இல்ல, நான் இங்க வரல, உங்களை பாக்கல. சரியா? ரைட்.
பணத்தை இழந்துட்டிய சிங்காரம்.
குணத்தை சம்பாதிச்சிட்டேன்ல, வரேன்.
இல்ல இல்ல, நான் அப்புறமா சொல்றேன். ஆமாமா, இல்ல தெரிஞ்சவா வந்திருக்கா.
இல்ல பரவாயில்ல.
சரி சரி சொல்லு. சரி, நான் அப்புறம் பேசுறேனே. ஆமா ஆமா, சரிம்மா.
நமஸ்காரம் மாமி.
நமஸ்காரம். சொல்லு அசோக்.
உமாவுடைய குழந்தைய பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
தோ கூப்பிடுறேன். உமா, அசோக் வந்திருக்கார் பார்.
இனிமே அசோக் நான் பார்க்க மாட்டேன். இனிமே அவன் கூட போன்ல கூட பேச மாட்டேன்.
வா அசோக்.
எப்படி இருக்க உமா?
சௌக்கியமா இருக்கேன். நீ?
நான் நல்லா இருக்கேன். உன் குழந்தைய பார்த்துட்டு போலான்னு வந்தேன் உமா.
அப்படியா? அது தூங்கின்னு இருக்கு.
ஓ, அதனால குழந்தையால என்ன பார்க்க முடியாது, நான் தான் குழந்தைய பார்க்க முடியுங்கிறியா?
அது குழந்தை சதா அழுதுண்டே இருக்கு, தூங்க வைக்கிறதுக்குள்ள போரும் போர்னாருது. அதான் அவ அப்படி சொல்ற.
ஓஹோ,
நீ போய் குழந்தைய பாக்குறதா இருந்தா பாரு.
இல்ல உமா, பரவாயில்ல. குழந்தைய ரொம்ப சிரமப்பட்டு தூங்க வச்சதா சொல்றா, தூங்கட்டும். இன்னொரு நாள் நான் குழந்தை முழிச்சிருக்கிறச்சே வந்து பாக்குறேன். அப்ப நான் வரேன் மாமி.
ஒரு வாய் காஃபி குடிச்சிட்டு போயேன்.
அதெல்லாம் நான் சாப்பிடுறது இல்ல மாமி.
சரி, நான் போய் தூத்து எடுத்துட்டு வரேன்.
நீ போ உமா, நீ போய் குழந்தைய கவனி.
இந்தாப்பா. என்னப்பா மாமி கையால காஃபி குடிக்கிறதும் தூத்தம் குடிக்கிறதும் ஒண்ணுதான் தோணிடுத்தா? இந்த சின்ன வயசுல எதுக்கு ஆச்சாரம் அனுஷ்டானம் எல்லாம்?
அம்மா, யார் எப்படி போனா நீ சாப்பாடு ரெடி பண்ணுமா, எனக்கு பசிக்கிறது.
நீங்க உங்க வேலையை பாருங்க, நான் கிளம்புறேன்.
ஏண்டா அசோக் கிட்ட ரெண்டு வார்த்தை பேசினா என்ன, அதுக்குள்ள உனக்கு என்ன அவ்வளவு அவசரம்?
அவன் பேச ஆரம்பிச்சா பேசிட்டே இருப்பான். எப்படா ஒளிவான்னு நானே பாத்துட்டு இருக்கேன். இப்பதான் அவன் மேல நோக்க கரிசனை வர்றதா?
இத்தனை நாழி அவனே பேசிட்டு கிளம்பிருப்பான். இப்படி விரட்டி அடிக்காத குறைய பண்ணணுமா?
அவன்கிட்ட வளவளன்னு பேசாம அமுச்சு வச்சுட்டேன்னு சந்தோஷப்பட்டேன். இப்ப அந்த சந்தோஷத்தை கெடுத்துட்டேன். I am seeing through you.
எதிரியா இருந்தாலும் வீடு தேடி வந்து வாழ மதிக்கணும். அதுதான் நாகரிகம்.
ஒண்ணு மாத்தி ஒண்ணு ஏதாவது பிரச்சனை இந்த ஆத்துல வந்துட்டே இருக்கு. என்னது இது? இந்த பிள்ளைண்ட ஏதோ பையன் மறந்து வச்சுட்டு போயிட்டாரே, இது என்ன பை இது?
அதுதான் டாக்டிஸ். ஒண்ணு அதை எடுக்கிற சாக்குல வருவான், இல்ல உமா அதை எடுத்துட்டு வருவான்னு எதிர்பார்ப்பான், அவ்வளவுதானே. சரி, இது எனக்கு எதுக்கு? என்ன இ புக்கை படிக்க விடுமா?
அசோக் அத்தனை சீப் இல்ல ரமேஷ்.
ஹலோ, சொல்லு அசோக். ஏதோ பையன் மறந்து வச்சுட்டு போயிட்டியே. ஓஹோ, சரிப்பா சரி. குழந்தைக்கு ஆசையா கவுன் வாங்கிட்டு வந்திருக்கான், அத குடுத்துட்டு போலான்னு வந்திருக்கான் போல இருக்கு, மறந்துட்டான்.
அந்த பரதேசி வாங்கிட்டு வந்த கவுனை என் பொண்ணு போட்டுக்கணுமா? இது என்ன ஒரு 150 ரூபா வருமா? முதல்ல தூக்கி எறிமா.
உனக்கு அந்த ஃப்ராக்கோட பிரைஸ் தான் தெரியறது, எனக்கு அதோட வேல்யூ தெரியறது.
நாளை வருவது.
எவன் ஒருத்தனுக்கு ஞானம் கிடைச்சிடுத்தோ அவன் வாழ்க்கையே ஒளிமயமாயிடுறது.
ஜாம் பஜார் ஜக்கு, நான் சைதாப்பேட்டை கொக்கும் பாரு, அவரா?
அது என்ன நைஸா கேப்ல ஆட்டோ ரிக்ஷா போடுற மாதிரி தமிழ் பத்திரிகை நீங்க ஏன் இங்கிலீஷ் பத்திரிகையில போடுறாங்க?
சந்தேகம் சந்தேகம், உடம்பு பூரா சந்தேகம் மனுஷனுக்கு.
சைக்காலஜி நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கேன். சரி, நான் வரேன்.
ஒரு விளக்குடைய திரி இன்னொரு திரிக்கு ஒளியத்துறது தானே மாமா இயற்கை.